நாம் மருத்துவமனைக்கு செல்லும் போது நம்முடைய உடல்நலம் பற்றிய தகவல்களை மருத்துவர்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம். இந்த தகவல்கள் மிகவும் தனிப்பட்டவை. இந்த தகவல்களை பகிர்வது நம் நலனுக்காகவே. ஆனா இந்த தகவல்கள் எவ்வளவு முக்கியமானவை என்பதையும் அவற்றை பாதுகாப்பது எவ்வளவு அவசியம் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய அனுமதியின்றி யாரும் இதை அறியக்கூடாது. நம் மருத்துவ தகவல்கள் எப்போதும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இதனால் நமக்கு நம்பிக்கை ஏற்படும். இதைத்தான் HIPAA சட்டம் உறுதி செய்கிறது. இந்த சட்டம் நம் மருத்துவ தகவல்களை பாதுகாக்கும் விதமா அமெரிக்காவில் இயற்றப்பட்டது. HIPAA என்பது Health Insurance Portability and Accountability Act என்பதன் சுருக்கம். இந்த சட்டம் நம் மருத்துவ தகவல்களை பாதுகாக்கும் விதமா அமெரிக்காவில இயற்றப்பட்டது. இது அமெரிக்காவில ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறும் ஆண்டு இயற்றப்பட்ட சட்டம். இந்த சட்டம் நோயாளிகளின் மருத்துவ தகவல்களை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்டது. இந்த சட்டம் நோயாளிகளின் மருத்துவ தகவல்களை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்டது. இதன் மூலம் நோயாளிகள் தங்கள் மருத்துவ தகவல்கள் பாதுகாப்பாக இருப்பதை உறுதிப்படுத்த முடியுது. HIPAA சட்டத்தின்படி நோயாளிகளின் மருத்துவ தகவல்களை பாதுகாப்பது மருத்துவமனைகள் மற்றும் மருத்துவர்களின் கடமை. இந்த சட்டம் மருத்துவ தகவல்களை பாதுகாப்பதோடு மட்டுமல்லாமல் அவற்றை பகிர்வதற்கான விதிமுறைகளையும் வகுக்குது. இதனால் நோயாளிகள் தங்கள் தகவல்கள் பாதுகாப்பாக இருப்பதை நம்பிக்கையுடன் உணர முடிகிறது. HIPAA சட்டம் நம் மருத்துவ தகவல்களை பாதுகாக்கும் முக்கியமான சட்டமாகும். நம்முடைய மருத்துவ தகவல்கள் நம் கைகளில் இருப்பது மிகவும் முக்கியம். இந்த தகவல்கள் நம் உடல் நலனையும் நம் தனிப்பட்ட விவரங்களையும் பற்றியவை. அவை மிகவும் நம்பகமானவை மற்றும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஏனெனில் இந்த தகவல்கள் தவறான கைகளில் சிக்கினால் அது நமக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். நம் மருத்துவ தகவல்கள் நம் தனிப்பட்ட விவரங்களை வெளிப்படுத்தும். உதாரணமா, நமக்கு ஒரு குறிப்பிட்ட நோய் இருப்பது பற்றிய தகவல் வெளியே தெரிந்தால் அது நமக்கு வேலை கிடைப்பதையோ அல்லது காப்பீடு பெறுவதையோ பாதிக்கலாம். இந்த தகவல்கள் தவறான கையில சிக்கினால் நம் தனிப்பட்ட மற்றும் நம்பகமான தகவல்கள் ஆபத்துக்குள்ளாகும். இதனால் நமக்கு வேலை வாய்ப்புகள் குறையலாம், காப்பீடு பெறுவதில் சிக்கல்கள் ஏற்படலாம். மேலும் நம் தனிப்பட்ட வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனைகள் உருவாகலாம். எனவே HIPAA சட்டம் நம்முடைய தனிப்பட்ட தகவல்களை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது. இந்த சட்டம் நம் மருத்துவ தகவல்களை பாதுகாப்பதற்கான விதிமுறைகளை வகுக்கிறது மற்றும் அவற்றை பாதுகாப்பதற்கான வழிமுறைகளை வழங்குகிறது.
HIPAA சட்டத்தில் பல முக்கிய விதிகள் உள்ளன. அவற்றில் சில நோயாளிகளின் அனுமதியின்றி அவர்களின் மருத்துவ தகவல்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. நோயாளிகளுக்கு தங்களுடைய மருத்துவ தகவல்களை பார்க்கவும் நகல எடுக்கவும் உரிமை உண்டு. நோயாளிகளின் மருத்துவ தகவல்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை மருத்துவமனைகள் மேற்கொள்ள வேண்டும். HIPAA சட்டத்துக்கு இணங்க மருத்துவமனைகள் பல நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அவற்றில் சில முக்கியமானவை: நோயாளிகளின் மருத்துவ தகவல்களை பாதுகாப்பதற்கான கொள்கைகளை உருவாக்க வேண்டும். இந்த கொள்கைகள் தகவல் கசியாமல் பாதுகாப்பதற்கான வழிமுறைகளை உள்ளடக்க வேண்டும். நோயாளிகளின் மருத்துவ தகவல்களை அணுகுவதற்கு யாருக்கெல்லாம் அனுமதி உண்டு என்பதை கட்டுப்படுத்த வேண்டும். இதுக்காக மருத்துவமனைகள் பாதுகாப்பான அணுகல் கட்டுப்பாட்டு முறைகளை அமைக்க வேண்டும். நோயாளிகளின் மருத்துவ தகவல்களை பாதுகாப்பாக சேமித்து வைக்க வேண்டும். இதுக்காக தகவல்களை குறியாக்கம் செய்யும் முறைகளை பயன்படுத்த வேண்டும். மேலும் மருத்துவமனைகள் பாதுகாப்பான சேமிப்பு முறைகளை பின்பற்ற வேண்டும். மருத்துவமனை ஊழியர்களுக்கு HIPAA சட்டம் பற்றிய பயிற்சிகளை வழங்க வேண்டும். இந்த பயிற்சிகள் தகவல் பாதுகாப்பு மற்றும் தனியுரிமை கொள்கைகளை விளக்க வேண்டும். HIPAA சட்டத்துக்கு இணங்க மருத்துவமனைகள் தங்களது செயல்பாடுகளை அடிக்கடி மதிப்பீடு செய்ய வேண்டும். இது சட்டத்தின் விதிமுறைகளை பின்பற்றுவதை உறுதிப்படுத்தும். ஹா செக்ஷன் ஃபைவ் HIPAA பின்பற்றப்பட்ட சில உதாரணங்கள். ஒரு மருத்துவர் நோயாளியின் அனுமதியின்றி அவரது மருத்துவ தகவல்களை வேறொரு மருத்துவரிடம் பகிர்ந்து கொள்ளவில்லை. ஒரு மருத்துவமனை நோயாளிகளின் மருத்துவ தகவல்களை பாதுகாப்பாக சேமித்து வைப்பதற்காக புதிய மென்பொருளை நிறுவியுள்ளது. செக்ஷன் சிக்ஸ் HIPAA பின்பற்றப்பட்ட சில உதாரணங்கள். ஒரு செவிலியர் நோயாளியின் மருத்துவ தகவல்களை அவரது நண்பரிடம் பகிர்ந்து கொண்டார். ஒரு மருத்துவமனை நோயாளிகளின் மருத்துவ தகவல்களை பாதுகாப்பா சேமிக்க தவறியதால் அந்த தகவல்கள் திருடப்பட்ட. செக்ஷன் செவன் HIPAA win முக்கிய அம்சங்கள். நோயாளிகளின் மருத்துவ தகவல்களை பாதுகாப்பது மிகவும் முக்கியம். HIPAA சட்டம் நோயாளிகளின் மருத்துவ தகவல்களை பாதுகாப்பதற்கான வழிகாட்டுதல்களை வழங்குகிறது. மருத்துவமனைகள் மற்றும் மருத்துவர்கள் HIPAA சட்டத்தை பின்பற்றுவது மிகவும் முக்கியம். செக்ஷன் எயிட் HIPAA எதிர்காலம். HIPAA சட்டம் தொடர்ந்து பரிணமிச்சு வருகிறது. புதிய தொழில்நுட்பங்கள் அறிமுகப்படுத்தப்படுவதால் நோயாளிகளின் மருத்துவ தகவல்களை பாதுகாப்பதில் புதிய சவால்கள் எழுந்துள்ளன. எனவே HIPAA சட்டம் இந்த புதிய சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் தொடர்ந்து புதுப்பிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
செக்ஷன் நைன், முடிவுரை. HIPAA சட்டம் நோயாளிகளின் மருத்துவ தகவல்களை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த சட்டத்தை பின்பற்றுவது மருத்துவமனைகள் மற்றும் மருத்துவர்களின் கடமை. நாம் அனைவரும் HIPAA சட்டத்தை பற்றி அறிந்து கொள்வதும் நம்முடைய மருத்துவ தகவல்களை பாதுகாப்பதில் விழிப்புடன் இருப்பதும் முக்கியம்.